ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் காதலின் வேர் நம்பிக்கை. பார்க்கலாம் வாங்க. அந்த ஊரின் பழமையான சிவன் கோவிலின் அம்பாள் சந்நிதியில் தன்னிலை யாருக்குமே வேண்டாம் என எண்ணி கண்ணீர் விட்டு மனமுருகி வேண்டிக் கொண்டிருந்தாள் கண்மணி. அந்த கண்ணீர் தடம் மறையும் முன்னர் அவள் கழுத்தில் வந்து விழுந்தது தாலி. ஏதோ உறுத்துவது போல இருக்கவும் கண்ணை திறந்து பார்த்தவளுக்கு அவள் அவன் தரிசனம் கிடைத்தது. அவள் கழுத்தில் அந்த மங்கள நாணை அணிவித்த ரகுராமன் அவள் என்ன செய்வாளோ என்ற தவிப்புடன் அவள் பூமுகத்தை பார்த்தவாறு நின்றிருந்தாள். எத்தனை நாட்கள் ஏங்கியிருப்பாள் இந்த தருணத்தை அனுபவிக்க. ஆனால் இன்றோ இந்த நிலையே வேறாக இருந்தது. கழுத்தில் இருந்த அந்த ஈரம் மாறாத மஞ்சள் மணத்துடன் கூடிய தாலியை கலட்டி ரகுராமன் முகத்தில் விட்டெறிந்தாள் கோபத்துடன். அவன் எதிர்பார்த்ததே என்றாலும் அவளின் கையை பிடித்து நிறுத்தினான். இன்னும் எத்தனை நாள் தான் நான் இப்படி தவிக்கணும்? எப்போதான் நீ என்னை கல்யாணம் பண்ணிப்ப என்று உடைந்த மனதுடனும் கசங்கிய முகத்துடனும் கேட்டான் ரகு. இன்னும் எத்தனை முறை கேட்டாலும் இதுதான் என்னோட முடிவு. எனக்குன்னு ஒரு கடமை இருக்குது, அதை முடிச்சாதான் நமக்கு கல்யாணம் என்று கோபத்துடன் கூறினாள் கண்மணி. அது அவன் பலமுறை கேட்ட வார்த்தை தான் என்றாலும் இன்று அவனுக்கு மிகவும் வலித்தது. அவன் கட்டிய தாலிக்காகவாவது அவள் மனம் மாறும் என்று நினைத்தவனுக்கு ஏமாற்றமே கிடைத்தது. அப்படியே கோவில் தூணில் சாய்ந்து நின்றவனுக்கு நினைவுகள் பின்னோக்கி சென்றன. வானம் முழுவதும் கருமேகம் சூழ்ந்து அந்த மாலை நேரம் இரவு போல காட்சியளித்தது. கல்லூரி முடிந்து நண்பர்களுடன் பேருந்து நிறுத்தத்தில் பேசிக் கொண்டிருந்தான் ரகு. குளிர்ந்த காற்று வீசி மழை வருவதை உறுதி செய்தது. அப்போது சிறு தூறலில் வேக எட்டுக்களை எடுத்து வைத்து பேருந்து நிறுத்தத்தை அடைந்தாள் கண்மணி. யார் கண்ணுக்கும் உறுத்தாத அந்த சந்தம் நிற சுடி அவளுக்கு பாந்தமாக இருந்தது. முதன் முதலில் அவளை பார்க்கின்றான் ரகு. இந்த மாதிரி பொண்ணுங்க கூட நம்ம காலேஜில் இருக்காங்களாடா என்றான் தன் நண்பன் சுதனிடம். அதெல்லாம் இருக்காங்க, நீ தான் யாரையும் பார்க்கறதில்ல என்றான் சுதன் கிண்டலாக. அந்த பொண்ணு பேர் என்னடா என்றான் தெரிந்து கொள்ளும் ஆவலில். என்னடா நல்லவனே, கண்டதும் காதலா என்றான் சுதன். சொல்லுடா, அவ பேர் என்னடா என்றான் மறுபடியும். அவ பேரு கண்மணி, என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கா. அப்பா இல்லை, அம்மாவும் ஒரு தங்கச்சியும் தான் இருக்காங்க. நம்ம காலேஜில் 2வது வருஷம் படிக்கிறா. நம்ம டிபார்ட்மெண்ட் ஜூனியர் தான்டா. இன்னும் வேற ஏதாவது டீட்டெயில் வேணுமா என்றான் சுதன். அன்றிலிருந்து தினமும் கண்மணியை பார்ப்பதையே வேலையாக கொண்டான் ரகு. கண்மணிக்கும் இது தெரிந்திருந்தாலும் அவள் கண்டும் காணாமல் இருந்தாள். ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்தவனாக அவனிடம் தன் காதலை வெளிப்படுத்தினான். கண்மணி நில்லு. சொல்லுங்க, என்ன வேணும்? நான் உன்னை விரும்புகிறேன். உன்னோட மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் என்றான் பளிச்சென்று. ஹலோ மிஸ்டர், நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியல. இப்படி சடனாக நான் சொன்னால் நான் என்ன சொல்கிறது என்றாள் கண்மணி அவனிடமே. நான் ரகு, உன்னோட சீனியர் தான். அப்பா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அம்மா அப்பா சென்னையில் இருக்காங்க. நான் இங்கே வெளியில் வீடு எடுத்து தங்கி படிக்கிறேன் என்றான் ரத்தின சுருக்கமாக.
குழப்பத்தில் அவனையே பார்த்து விழித்து கொண்டிருந்த கண்மணியின் கன்னத்தில் தட்டி, take your own time baby, ஆனால் ரிசல்ட் கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கணும் என்று கூறிவிட்டு துள்ளி குதித்து கொண்டே சென்றான். அவனின் இந்த செய்கையால் சிலை போல நின்றிருந்தாள் கண்மணி. இவ்வாறே நாட்கள் கழிய கண்மணிக்கும் அவன் மீது காதல் வந்தது. ஆனால் அவள் வெளிப்படுத்த தயங்கினாள். அவளின் தயக்கத்திற்கு காரணம் அவளின் குடும்ப சூழலே. கண்மணியின் அம்மா தையல் கடை வைத்துள்ளார். அதன் வருவாயில்தான் இப்பொழுது கண்மணி படித்து வருகிறாள். அவள் படித்து நல்ல வேலைக்கு சென்றால்தான் அவளது தங்கைக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தர முடியும். இந்த கடமைதான் அவள் தன் காதலை அவனிடம் வெளிப்படுத்த விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. இவ்வாறே வருடங்கள் ஓடினர். ரகுவும் அவனது அப்பாவின் தொழிலை கையில் எடுத்து பெரிய அளவில் முன்னேறினான். ஆனால் தன் முதல் காதலை அவனால் மறக்கவே முடியவில்லை. அடிக்கடி கண்மணியை அவளின் ஊருக்கு சென்று பார்ப்பதை வாடிக்கையாக கொண்டிருந்தான். கண்மணியும் தன் படிப்பை முடித்துவிட்டு ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வந்தார். அவளது தங்கைக்கு இது இறுதி வருட படிப்பாக இருந்தது. அவளது தங்கையின் படிப்பிற்கு பிறகு அவளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு பிறகு தான் திருமணம் செய்து கொண்டிருக்கலாம் என்று திட்டமிட்டிருந்தாள். கண்மணியும் தன் முதல் காதலனான ரகுவை நித்தமும் நினைத்து கொண்டுதான் இருந்தாள். ஆனால் அவனின் திடீர் வளர்ச்சியும் அவளது கடமையும் அவளது காதலை வெளிப்படுத்த இன்னும் தடையாகவே இருந்தன. இதற்கிடையில் ரகுவின் தாய் தந்தையர் அவனை திருமணம் செய்து கொள்ள கட்டாயம் செய்து கொண்டிருந்தனர். அவன் அவர்களுக்கு ஏதேதோ சாக்கு சொல்லி தட்டி கழித்தே வந்தான். இம்முறை அவர்கள் மிகவும் வருத்தத்துடன் பேசியது அவன் மனதை சுட்டது. எனவேதான் கண்மணியை காண அவளின் ஊருக்கு வந்தான். அங்கு எதிர்ச்சையாக அவனது பழைய நண்பன் சுதனை பார்க்க நேர்ந்தது. சுதனிடம் தன் நிலையை எடுத்து கூறினான். அவனோ, நீ இன்னுமாடா கண்மணிக்காக வெயிட் பண்ற? உன்னோட ஸ்டேட்டஸ்க்கு அவ வர்த்தே இல்லடா. நீ நினைச்சா எவ்வளோ அழகான வசதியான பொண்ணையெல்லாம் கல்யாணம் செஞ்சுக்கலாம் தெரியுமா? இவ உன்னையும் உன் காதலையும் புரிஞ்சுக்கவே இல்லை, விட்டுட்டு போய் வேலையை பாருடா என்று தன் நண்பன் மீது கொண்ட அக்கறையால் கூறினான். டே, என்னால் தாங்க முடியாமல் என்னோட ஆற்றாமையை தாண்டா உன்கிட்ட இப்படியெல்லாம் கொட்டுனேன். மற்றபடி நான் அவளை குறை சொல்லடா. அவளும் எனக்காக தாண்டா இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கா. உனக்கு புரியுதா இல்லையா? பையன் நீ உனக்கே கல்யாணம் ஆகிருச்சுன்னு சொல்ற, அவ பொண்ணுடா, அவ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கணும்? கொஞ்சம் யோசிடா என்றான் ரகு தன் காதலின் மீது உள்ள நம்பிக்கையால். அப்படின்னா ஒன்று பண்ணு, அவளை நீ வழக்கமாக சந்திக்கிற கோவிலில் அவள் சாமி கும்பிடும்போது அவளுக்கு தெரியாமல் நீ தாலி கட்டிடு. அவளால் ஏதுமே பண்ண முடியாது, உன்னை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் என்று கேவலமான யோசனையை கூறினான் சுதன். சுதனின் தூண்டுதலால் தான் ரகு இந்த முடிவை எடுத்து இதயம் நொறுங்கி போனான். அவன் கட்டிய தாலியை கலட்டி எறிந்த கண்மணியின் மனமோ அனலிட்ட புழு போன்ற துடித்து கொண்டிருந்தது. அவன் செய்தது அத்துமீறிய செயலாகவே இருந்தாலும் அவன் அவளவன் அல்லவா? அவன் படும் துன்பங்களை எண்ணி எண்ணி நொந்து நொந்து போனாள் கண்மணி. ரகுவை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியதிலிருந்து அவன் முகம் சரியில்லாததை கண்ட ரகுவின் தந்தை அவனை பின்தொடர்ந்து வந்தார். கோவிலில் நடந்த அனைத்தையும் மறைந்திருந்து பார்த்தவர் தன் மகன் இவ்வளவு நாள் இதனால் தான் திருமணம் வேண்டாம் என்று கூறினானா என்பதை புரிந்து கொண்டு ஒரு முடிவெடுத்தவராக வீட்டிற்கு திரும்பினார்.
ரகு வீட்டிற்கு வந்தவுடன் ரகுவின் அம்மா அவனது திருமண பேச்சை ஆரம்பித்தார். ஏற்கனவே நொந்து போயிருந்த ரகு, இனி உங்க விருப்பப்படி நடந்துக்கிறேம்மா, பொண்ணு பாருங்க என்று விட்டேர்த்தியாக கூறிவிட்டு அவன் அறையை அடைந்தான். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார் ரகுவின் தந்தை. ஒரே வாரத்தில் ரகுவை பெண் பார்க்க கோவிலுக்கு அழைத்து சென்றனர் அவரது பெற்றோர். கோவிலினுள் அவன் நுழையும் போதே ஒற்றை மணி ஒலித்தது. கடவுளிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு வந்த ரகுவின் தாய், ரகு, பொண்ணு ரொம்ப அழகா இருக்காடா, அம்பாள் சன்னதியில தான் இருக்கா, போய் பாருடா என்றார். எந்த சூழ்நிலை அவனுக்கு வரக்கூடாது என்று எண்ணினானோ அது இன்று. பெண்ணவள் முதுகை காட்டியவாறு அம்பாள் சன்னதியில் நின்று கொண்டிருந்தாள். அவள் அருகில் சென்ற ரகுவிற்கு அந்த இடம் கண்மணிக்கானது என்று அவன் மனம் கூப்பாடு போட்டது. அந்த பெண்ணை எப்படி அழைப்பது என்று சங்கடப்பட்டவன், ஏங்க என்றான் சிறு குரலில். அந்த பெண் திரும்பியதும் ரகுவிற்கு ஒரு நிமிடம் அவன் உலகம் அவன் காலடியில் சுழல்வதைப் போல உணர்ந்தான். ஆம், அங்கு நின்றிருந்தது அவனின் கண்மணிதான். நடப்பது ஒருவேளை கனவோ என்று நினைத்தவன் அவள் விட்டால் ஓடி விழுவாள் என்று எண்ணி தாவி அவளை அணைத்து கொண்டான். அந்த அணைப்பில் இவ்வளவு நாள் அவன் காத்திருந்த அவனது மனதின் அழுத்தமும் அவனது காதலும் அவன் கூறாமலே புரிந்தது கண்மணிக்கு. கண்மணி கண்ணீர் விட்டாள். இந்த சூழலில் அங்கு வந்தனர் அவர்களது பெற்றோர். அவர்களால் சூழல் உணர்ந்த ரகுவும் கண்மணியும் விலகி நின்றனர். எப்படிப்பா என்றான் ரகு தன் தந்தையை பார்த்து. போன முறை நீ கண்மணியை பார்க்க போனபோது நானும் தான் வந்தேன். உனக்கு தெரியாம எல்லாத்தையும் பார்த்தேன். என்னோட பையனோட உயிர் அங்கே தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உடனே அந்த பொண்ணோட அம்மாவை பார்த்து விஷயத்தை பேசி சம்மதம் வாங்கிட்டேன். அதுக்காக அவ கனவையும் கலைக்க வேணாம். உன் கல்யாணத்தை பண்ணிக்கினாலும் அவ அவ தங்கச்சியையும் அவங்க அம்மாவுக்கும் என்ன பண்ணணுமோ அதை செய்யட்டும். நானும் அம்மாவும் எதுவும் சொல்லலை என்று கூறி முடித்தார். அவரை ஓடி சென்று அணைத்து கொண்டான் ரகு. தொழிலில் என்னோட பெருமையை என்னை பெருமைப்பட வச்சவன்டா நீ, உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றாமல் விடுவேனா என்றார் சிரிப்புடன். அடுத்த முகூர்த்தத்தில் தன் ஆசை காதல் கண்மணியை இரண்டாம் முறையாக மங்கள நாணை பூட்டி தன் மணவாட்டியாக மாற்றினான் ரகுராமன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.